எப்படி இது நாங்கள் ரிலீஸ் பண்ணி ரெண்டு மூணு நாள்லேயே அமைச்சராக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். போன லாஸ்ட் வாய்தாவிலே வந்து இவங்க தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள் வாதத்தை எடுத்து வச்சிருந்தாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டுருக்கோம். அவங்க வாதத்தை எடுத்து வச்சா இதில் நமக்கு எதிரான தீர்ப்பு வந்துரும்ன்ற அடிப்படையில் தான் அடுத்த வாய்தாவில் சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கேப் ஆகி வந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இதில் இவர் அமைச்சர் வந்து நீக்கிக்கின்ற பவர் வந்து நீதிமன்றத்துக்கு இல்லை. ஆனால் ஒரு அமைச்சருக்குரிய அதிகாரங்களை அரசு ஆவணங்களில் அவருடைய அதிகாரத்தை செலுத்தலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. இப்போ பொன்முடி வழக்குங்கிறது அது வந்து டாக்குமெண்ட்டில் உள்ளது. இத்தனை லோடு எடுத்தார், போனார், மண்ணை பொண்ணாக்கினாரு, வந்து சவுடு மண்ணையே பொண்ணாக்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை ரெண்டு கோடி பேருக்கும் தெரியும் senthil balaji சரியான ஆள் இல்லைப்பா.
ம்.
இதில் ஏ ஒன் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜியை சுற்றி தான் மற்ற கிரைமு. சிஎம் வந்து அவருடைய செல்ல புள்ளையா அவரோட அரவணைப்பில் senthil balaji இருக்கிற போது சாதாரண ஒரு கண்ட்ராக்டரு, ஒரு டிரைவரு எப்படி அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்லுவார்? புகார் கொடுத்தவன் ஏமாந்தவனே சொல்கிறான்னா அவன் சும்மா சொல்லியிருப்பானா? அப்போ அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க.
இப்ப அமைச்சர் பதவிக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்து வரும்னு பார்க்கலாமா?
நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். senthil balaji அவர்களுடைய அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார், பிறகு பிணையில் வெளியே வந்தார். senthil balaji அவர்கள் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கிறதுங்கிறது அந்த சாட்சியங்கள் வந்து கலைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி வாதங்கள் வைக்கிறாங்க. நீதிமன்றமும் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் குறித்து ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன்கிறது பின்வாங்கவோ அல்லது அமைச்சர் பதவி பறிப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கா?
அமைச்சர் பதவியை இவர் இவரை வந்து அமைச்சராக்குங்க, இவர் அமைச்சர் வந்து நீக்கிக்கின்ற பவர் வந்து நீதிமன்றத்துக்கு இல்லை.
ம்.
அது வந்து அமைச்சரவை முடிவெடுக்கிற விஷயம். ஆனால் ஒரு அமைச்சருக்குரிய அதிகாரங்களை அரசு ஆவணங்களில் அவருடைய அதிகாரத்தை செலுத்தலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. அதுக்கு உதாரணம் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு. அப்போ நீதிமன்றம் அதை சொல்லி, நாங்கள் அந்த பிணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாங்கள் போட்ட உத்தரவில் நாங்கள் உள்ளே நுழைய விரும்பலை. ஏன்னா அதை காரணம் காட்டி பல வழக்குகள் இன்றைக்கு வந்து பிணையில் வராங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் வந்து செந்தில் பாலாஜியே வந்து இல்லை இல்லை ரொம்ப இன்னசென்ட் விட்டாங்க. ரெண்டு வழக்கை அவங்க வந்து நீதிபதிகள் காரணம் காட்டுறாங்க. ஒன்று வந்து அந்த K A Najeeb V S central government, ஒரு ப்ரொஃபஸரை கையை வெட்டினது, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட உறுப்பினர். அப்போது அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த சம்பவம் வந்து ஒரு கும்பல் விட்டது, இவர் நேரடியாக போனாரா வந்தாரான்னு இல்லை, இவரை சஸ்பெக்ட் பண்ணி இவரை வந்து கைது பண்ணுறாங்க. அவர் வந்து ரொம்ப நாள் ஜெயிலில் இருக்கார். அப்போது விசாரணையே தொடங்கப்படலை. இப்போ விசாரணையே தொடங்கப்படலை, நீங்கள் பத்து வருஷம் விசாரணையை அப்படியே கடப்பில் போட்டுறீங்க, நான் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கிரவுண்ட்ஸ்.
ம்.
அதே மாதிரி பண மோசடி, இந்த மணி லாண்டரிங் தான் அதுவும் இடி. சத்தீஸ்கரில் சத்தீஸ்கர் சிஎம்மோட துணை செயலாளர் சௌமியா சௌராசியான்னு ஒரு ஐஏஎஸ், அந்த அம்மா வந்து இந்த நிலக்கரி ஊழலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து ஸ்கேம் ஆகுது. அது வந்து அப்புறம் போகுது வருது, இன்கம் டேக்ஸ் ரைடு வராங்க, அதுக்கப்புறம் வந்து மணி லாண்ட்ரிங் வருது. டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அம்மா கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலே, ஓராண்டு ஒன்பது மாதங்கள் சிறையில் இருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இவ்வளோ நாளாக சிறையில் இருக்கேன், இந்த வழக்கில் எந்த சார்ஜ் ஷீட்டும் போடல, ஒன்றும் போடலை அப்படின்னு கேட்கிற போது ஒரு ஹியூமனிட்டி கிரவுண்ட்ஸில் ஆமாம் சரிதான். இப்போ நீங்கள் இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம வழக்கில் ஒரு கொலை வழக்காக கூட இருக்கட்டும், முன்னாடிலாம் வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் வந்து சார்ஜ் ஷீட் போடணும்னா ஆட்டோமேட்டிக்காக பெயில் விட்டுருவாங்க, பெயில் வந்துடும், எந்த டிஃபென்ஸும் எதிர அரசு தரப்புன்னு பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது வந்து சங்கராச்சாரியார் கேஸில் ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக மாறிச்சு. அப்போது அது அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு வழக்கில் இப்போ நீங்கள் ஒரு த்ரீ not seven வச்சுங்க, மேக்ஸிமம் ஒரு வாய்தா ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் இருக்கணும். ஒரு five nought six bar two ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூ உள்ள அட்வொகேட்டாக இருந்தால் ஒரு மூணு நாள் பெயிலில் நார்மலாக வந்துடுவார். அப்போது ஒரு ஒரு வழக்குக்கும் இவ்வளோ நாள் உள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்கிற போது இந்த கிரவுண்ட்ஸை இவங்க பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் இவ்வளோ நாள் உள்ளே இருக்கிறோம், எங்களை பெயிலில் விடுங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்னாடி பலமுறை நீதிமன்றத்தை அணுகிய போது இவர் வந்து அமைச்சராக இருக்கார், இவர் வெளியில் வந்தால் சாட்சிகளை கலத்தி விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதற்கு முன்னுதாரணமும் இருக்குது. ஏன்னா முதல் முதலாக வந்து தேவசகாயம்ன்ற ஒரு புகார் கொடுக்குறார், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அப்போது நானூற்றி நாற்பத்தி ஒன்று பார் டூ தௌசண்ட் ஃபிஃப்டின்னு ஒரு எஃப்ஐஆரை போடுறாங்க, சீட்டிங்கு, பண மோசடி, அது இதுன்னு போடுறாங்க. அவர் சொல்கிற அவர் அலிகேஷன் வந்து நான் ஒரு பத்து பேர் ஒரு செயின் லிங்க் சொல்கிறார். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடப்பட்டு அது senthil balaji பேர் சேர்க்கப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் அந்த தேவசகாயம் நான் வந்து ஒரு பத்து பேர் என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னேன், யாரும் செந்தில் பாலாஜியா அவரை கொண்டாந்து இதில் சேர்த்துட்டாங்க.
ம்.
பார்த்தா அவர் வந்து நல்ல பொறுப்பில் இருக்கார் பொழுது அவருடைய பெயருக்கும் அவருடைய புகழுக்கும் களங்கம் விளைவிப்பதாக இருக்குது, அதால் நான் இவர் பேரில் புகார் தரல அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார், நீதிமன்றத்தில் கொடுக்குறார். ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டு நீ கொடுக்க முடியாது, நீ நீ முழு விசாரணை பண்ணி நீ கொடுக்க முடியாது. அவன் கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டில் யார் யாருக்கு உள்ளே வராங்களோ எல்லாரும் சேர்த்து அது அவங்களோட அந்த அந்த க்ரைமில் அவங்களோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்து எஃப்ஐஆர் போடுவாங்க சாதாரணமாக. இதில் ஏ ஒன் senthil balaji, செந்தில் பாலாஜியை சுற்றி தான் மற்ற கிரைமை, அவரை முன்னிலைப்படுத்தி தான் ஒரு அண்ணன், இவர் தான் தலைவர், இவர் அண்ணன், இவர் தான் மினிஸ்டர், இவர் தான் வந்து கையெழுத்து போடணும் வரணும் அப்படிங்கன்னு அதில் பிரேமா பேசி அதுதான். அப்படி இருக்கும்போது புகார் கொடுத்தவன் ஏமாந்தவனே சொல்கிறான்னா அவன் சும்மா சொல்லியிருப்பானா சொல்லுங்கள்?
ம். ம்.
அப்போ அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வழக்கு வந்த உடனே ஒரு தரப்புக்கு பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நாங்கள் பணத்தை கொடுத்துட்டோம், குவாஷுக்கு போகிறாங்க. குவாஷுக்கு போகும்போது அடிஷ்னலாக அதை போடுறாங்க, இல்லை நாங்கள் வந்து யார் பாதிக்கப்பட்டார்களோ அவங்க கூட நாங்கள் சமரசம் ஏற்பட்டோம். எப்படி சமரசம் வரும்? ஏமா அந்த காசை கொடுத்துட்டோம். அப்போ என்ன அர்த்தம்? நான் வாங்கினேன் என்றது உண்மைன்னு புருவாகுதா இல்லையா? நான் நீ கடைசி வரைக்கும் நீ என்ன சொல்லியிருக்கணும்? நான்லாம் வாங்கவே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லணும். இல்லை சார் வாங்கினோம் கொடுத்துட்டோம். அலிகேஷன்னா நீ வந்து அரசு வேலையை தர, சட்டத்துக்கு புறம்பாக தரப்போகிற, அதுக்காக நான் காசு கொடுக்குறேன். அப்போ இந்த கிரைம் இதில் வந்து கமிட் ஆகுது இல்லை. இது எல்லாம் சொல்லி கிள்ளி அப்புறம் பேசி பல நாள் வந்து பெயிலிருந்து அந்த அவங்க தம்பி அசோக்குமார் பல முறை தேடியும் தேடதா சொல்லப்பட்டும் கிட்டத்தட்ட அவர் சிறையில் இருந்தனால இன்னை வரைக்கும் அவர் அப்ஸ்கான் தானே. இது எல்லாம் காரணம் காட்டும் போது அவங்க இவர் அமைச்சராக இருக்கார், இவர் வெளியே வந்தால் இவர் வந்து சாட்சிகளை வந்து கலைச்சிருவார்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லை, வந்து நாம் வந்து அமைச்சரவை ராஜினாமா பண்ணுவோன்னு ராஜினாமா பண்ணுறாரு. அரசு எடுக்கலை அவரை, ராஜினாமா பண்ணுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பவும் பெயிலில் கேட்குறாங்க. சரி போ, ஏற்கனவே அந்த நான் சொன்ன அந்த ரெண்டு வழக்கில் விட்ட மாதிரி சரி போங்க அப்படின்னு சில கண்டிஷனுங்களை போடுறாங்க. கண்டிஷன்னா சாதாரண ஒரு அக்யூஸ்டு வெளியில் வந்தான்னா யோ ஒரு சிலரை டெய்லி கைது போட சொல்லுவாங்க, சிலரை மா மாதத்தில் வாரத்தில் முதல் நாள் போட சொல்லுவாங்க, சிலர் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போட சொல்லுவாங்க.
ம்.
மேக்ஸிமம் குற்றவாளிகளுக்கு சிலருக்கு டெய்லி வரும், இல்லை வாரத்தில் ஒரு நாள் வரும். அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டில் போய் மாடிஃபிகேஷன் பண்ணணும் அந்த கண்டிஷன் வைங்க. அப்படி இருக்கிற கண்டிஷனில் தான் வந்து இவரை பெயிலில் விடுறாங்க. அப்படின்னா ஒரு ஒரு குற்றவாளி பிணையில் விடப்படுகிறார், நிபந்தனை ஜாமீனில் வெளியே வருகிறார்.
ம்.
அவர் நிபந்தனை முடிகிற வரைக்கும் அந்த கோர்ட் உத்தரவை அவரை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லை இல்லை கோர்ட்டு வந்து திங்கட்கிழமை போக சொல்லுது, நான் செவ்வாய்க்கிழமை போகிறேண்ணே, என்னங்க இது கையெழுத்தானே சொல்ல முடியுமா?
ம்.
ஒரு நாள் அந்த கண்டிஷனை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணலனாலும் அவருடைய நீதிமன்ற அந்த பிணை வந்து கேன்சல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்க. அப்போது இடி ஆஃபீஸ் வரைக்கும் போகிறவர் எப்படி போவார்? அமைச்சராக போவார். அமைச்சர் பொடி சூழ முன்னாடி பைலட் வண்டி, பின்னாடி போலீஸு, அல்ல கைகள், எல்லாரோட அரசு அதிகாரிகள். சப்போஸ் அவருடைய செக்ரட்டரி, இப்போ பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்தால் அவர் ஐஏஎஸ் தான் இருப்பார். ஏதோ ஒரு அடுத்து ஒரு பத்து மணிக்கு கையெழுத்து போடணுங்க, பதினோரு மணிக்கு அம்பத்தூர் குடோனில் கூட்டங்க, டாஸ்மார்க் குடோனில்.
ம்.
அப்போ அந்த ஐஏஎஸ் அதிகாரியும் கூட வருவார். ஏன்னா பத்து மணிக்கு அப்படி கையெழுத்து போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் அங்கே போயிடலான்னு. அப்போது ஆஃபீஸ் போகிற வரைக்கும் ஐஏஎஸ் அதிகாரியோடு போவார் இடி கேட்டு வரைக்கும்.
ம்.
ஏம்பா எல்லாம் இங்கே நில்லுங்கப்பா, கேட்டுக்கு அந்த பக்கம் நான் அக்யூஸ்டுப்பா அப்படின்னு நேராக அங்கே போய், நான் அமைச்சர், ஏ புக் எடுத்துகிட்டு வா கேட்க முடியுமா?
ம். ம்.
பத்து மணிக்கு தானே கையெழுத்து, நான் எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான மீட்டிங் இருக்குது, நான் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து போட்டுடுறேன் சொல்ல முடியுமா? சாதாரண ஒரு அக்யூஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணப்படுகிறார்களோ அதை மாதிரி தான் ஒரு அக்யூஸ்டாக தான் அவர் போய் அங்கே கையெழுத்து போடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சோம். அப்போது இப்போ அப்போ அமைச்சரான பிறகு ஐஏஎஸோட போய் போகிறார்.
அப்படி இருக்கிற போது தமிழ இந்த வழக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு எட்நூறு சாட்சிகள், அது பட்டியல் நின்றுக்கினே போகுதுன்னு வச்சுக்க.
ம்.
இதில் பெரும்பான்மையானவர்கள் டிரைவரு, கண்ட்ராக்டர், இல்லை டெக்னீஷியன் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. வெளியில் இருக்கிற புரோக்கர் கம்மி தான்.
ம்.
பெரும்பாலான டிரைவர்கள் தான் இதில் காசு வாங்கி கொடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்கன்னு அந்த வழக்கு வருதுன்னு வச்சுங்க. ஒரு சாதாரண ஒரு கண்ட்ராக்டரு, ஒரு டிரைவரு எப்படி அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்லுவார்? அதுவும் சிஎம் வந்து அவருடைய செல்ல பிள்ளையா அவரோட அரவணைப்பில் senthil balaji இருக்கிற போது அமைச்சரை வந்து அமைச்சரை ஏற்றி எப்படி ஒரு சாட்சி சொல்ல முடியும்?
இப்போ பொன்முடி வழக்குலையும் இதே போல தண்டனை தண்டனை கிடைக்கப்பட்டுருச்சு.
ம் ம்
பிறகு மேல்முறையீடு போறாரு, தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இப்போ பொன்முடி வழக்குலிக்கும் இப்போ அதே போல தானே senthil balaji, ரெண்டுத்துக்கு என்ன வேறுபாடு? எந்த புள்ளியில இது ரெண்டும் வேறுபாடா இருக்கு?
சார், அது விசாரணை முடிந்து தண்டனை அறிவிக்கப்பட்டது சார். அந்த கேஸ் முடிஞ்சிடுச்சு.
ம். ம்.
இப்போ தண்டனை இது வந்து நீதிமன்றம் என்னுடைய கணக்கு வழக்குகளை, என்னுடைய வாதங்களை சரியாக கணக்கில் எடுக்கலை ஐயா. நாலு பாயிண்ட்டை பார்த்தீங்க, இந்த அஞ்சாவது பாயிண்ட்டை நீங்கள் விட்டுட்டீங்க ஐயா, இதை கொஞ்சம் சேர்த்து உங்கள் கவனத்தை செலுத்துங்கன்றது தான் பொன்முடி வழக்கு. எளிமையாக புரிகிற மாதிரி சொன்னான்.
ம்.
வழக்கு முடிஞ்சிடுச்சு. திரும்பவும் சாட்சிகளை கூட்டு விசாரணை பண்ணுறதுலாம் அங்கே இல்லை.
ம்.
இங்கே வழக்கே ஸ்டார்ட் ஆகலையே, எப்படி அந்த கேஸும் இந்த கேஸையும் ஒன்றா சொல்ல முடியும்? அதில் தண்டனை தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. தண்டனை ஆயிட்டார். இப்போ வரைக்கும் பொன்முடி குற்றவாளி தான். பொன்முடி அவர்கள் மனைவி குற்றவாளிகள் தான். தண்டனை கொடுக்குற காலத்தை தான் நிறுத்தி வச்சிருக்கிறோம். ஒரு பிரீத்திங் பீரியட் கொடுத்துருக்கோம். இப்படி சொல்லுவோம் இயல்பா, குற்றவாளி இல்லை இல்லை குற்றவாளி தான் அவர்.
ம்.
அடுத்து அந்த அந்த தீர்ப்பு ரீவர்க் ஆகிற வரைக்கும், செட்டசைட் பண்ணுற வரைக்கும் அவர் வந்து குற்றவாளி தான். இங்கே விசாரணை தொடங்கலையே, எப்படி இது ரெண்டும் ஒன்றாயிடும்?
ம்.
எப்படி ப்ரூவ் ஆகும்? இல்லை கவர்மெண்ட் மாறிச்சுன்னு சொல்லுங்கள்.
இல்லை, அப்படி சாட்சியங்கள் மாறுறதா இருந்தால் அமலாக்கத்துறையே நேரடியாக நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த வழக்கறிஞர் பிரிவு தானே போயிருக்கிறாங்க.
ஆமாம்,
அதனால தான் இந்த விஷயத்துல வந்து ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான வாதங்கள் வைக்கப்படுது.
ஆக்சுவலாக இடி போயிருக்கணும். ஏன்னா பெயில் பெட்டிஷனில் நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் அமைச்சராக இல்லை, அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டார், ஒரு சாதாரண ஆள் மாதிரி தான், ஒன்றும் அரசில் பெரிய பொறுப்புலாம் இல்லைன்னு தானே சொன்னீங்க. இடி போயிருக்கணும். அது நம்ம இடியை தான் கேட்கணும்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, அமைச்சரவையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என் மகன், அதாவது அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை விட ஒரு சிறந்த அமைச்சராக senthil balaji தான் இருக்கிறார் அப்படிங்கிற கோவை பொதுக்கூட்டத்திலே அறிவிச்சாரு.
senthil balaji. ம்
இப்போ அந்த அளவுக்கு senthil balaji அவர்களுக்கு இந்த அமைச்சரவையில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதற்கான காரணம் என்ன?
அம்மா, நீங்கள் பிறக்கவில்லை என்று சொன்னால் இது கொள்ளைக்காடாக மாறியிருக்கும். ஆம், கோபாலபுரத்து கொள்ளைக்கூடாரமாக மாறியிருக்கும் அப்படின்னு senthil balaji சட்டமன்றத்தில் பேசினார். ஊழலை பற்றி பேசுவதற்கு லட்சத்தில் ஒரு சதவீதம் கூட ஸ்டாலின் அவர்களுக்கு அருகதை இல்லை. இது பொதுக்கூட்டத்தில் பேசலை, சட்டமன்றத்தில் பேசினார். நம்ம முதல்வராவது பொதுக்கூட்டத்தில் பேசினார். இங்கே ஒரு திருட்டு பையன் இருக்கான், இந்த மாவட்டத்தையே கையில் வச்சுருக்கான், ஊழல் அது இதுன்னா அந்த ஆள் தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முத வேலையாக அவரை தட்டு தூக்க வைப்போம் அப்படின்னு பேசினவங்க தான். அப்படி இருக்கிறவரை அவர் என்ன அவருடைய உள்ளத்தை கவர்ந்த கல்வனாக senthil balaji மாறி இருக்கலாம்.
இல்ல, அது அந்த அளவுக்கு கோவை கோவை பகுதிகளில் வந்து ஒரு முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. இவருனால தான் கோவையை வந்து திமுகவுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றது உண்மையா? அது
உண்மைதான். நீங்கள் வந்து பொதுவாக திமுக வந்து தேர்தலை நல்லா கையாளும். எல்லாருமே சொல்லுவாங்க, எப்பா கள்ள ஓட்டு, அந்த ஓட்டு, இந்த ஓட்டு, தேர்தல் அராஜகம், அது இதுனா திமுக தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவாங்கல்ல. ஒரு தடவை நகர நம்ம சென்னை மாநகராட்சி ஒட்டுமொத்த கவுன்சிலரும் கேன்சல் ஆனாங்கல்ல.
ம்.
அதெல்லாம் அது அவங்களோட இது. அப்படி இருக்கிற போது இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய திருடன் இருக்கான்னு வச்சுங்க, எவ்வளோ பெரிய பூட்டு, பேங்க் லாக்கரு, அதுக்கு இது எல்லாத்தையும் கூட அவன் சரி பண்ணுவான். அவனே ஒருத்தனை கூப்பிட்டு, ஏய் நீ போய் அதை பாரு அப்படின்னா அவன் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான். அந்த மாதிரி தேர்தலை கையாளக்கூடிய திமுக senthil balaji கிட்ட நம்ம ஈரோடு இடைத்தேர்தலை கொடுத்தாங்க.
ம். ம்.
சார், எங்கேயாவது ஒரு தேர்தல் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எங்கேயும் இருந்த மாதிரி தெரில, எல்லாத்தையும் தேர்தல் நடக்கட்டும், அந்த தொகுதியை மட்டும் நிறுத்தி வைங்கப்பா அப்படின்னு எங்கேயாவது நடந்திருக்கா? அரவக்குறிச்சி அந்த அளவுக்கு திறமையான ஒருத்தனை. வெற்றிக்கணினா வெற்றிக்கணி தானே. அதாவது அவரோட திறமை என்னன்னா, நீங்கள் அதிமுகவிலும் senthil balajiக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது, திமுகவிலும் senthil balajiக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கிற போது அவர் தனி திறமை தானே.
ம்.
அந்த திறமையை மனதார நம்முடைய முதல்வர் பாராட்டி இருக்கிறார்.
சரி, நம்ம ஆரம்பிச்ச கேள்விக்கே மறுபடியும் வரேன். பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி மீண்டும் இந்த அமர்வுக்கு இந்த வழக்கு வரும். அப்போ நீதிமன்றம் வந்து நாங்கள் அமைச்சர் பதவி வந்த ஒரு சில நாட்களே வழங்கப்பட்டிருக்கிறத நாங்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ பதிமூன்றாம் தேதி என்ன நடக்க வாய்ப்புகள் இருக்கு?
இப்போ நம்ம ஒரு நீதிபதி நீதிமன்ற தீர்ப்பை கொடுக்கிற போது அவரோட மனநிலை, அவர் முன்னால் வைக்கப்படுகிற அந்த ஆவணங்கள், அதை பொறுத்து தான் தீர்ப்புகள் வரும்.
ம்.
ஒரே மாதிரியான தீர்ப்பு எல்லாத்துக்கும் வரும்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் வந்து எப்படி இது நாங்கள் ரிலீஸ் பண்ணி ரெண்டு மூணு நாள்லேயே அமைச்சராக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். போன லாஸ்ட் வாய்தாவிலே வந்து இவங்க தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள் வாதத்தை எடுத்து வச்சிருந்தாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டுருக்கோம். அவங்க வாதத்தை எடுத்து வச்சா இதில் நமக்கு எதிரான தீர்ப்பு வந்துடும்ன்ற அடிப்படையில் தான் நாங்கள் அரசுக்கிட்ட அதற்கான குறிப்புகளை கேட்டு அடுத்த வாய்தாவில் சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கேப் ஆகி வந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதில் இப்போ இவங்க என்ன பெருசாக போய் என்ன சொல்ல முடியும்?
ம். ம்.
ஒன்றும் சொல்ல முடியாது. அது வந்து அமைச்சரவையின் முடிவு அவருக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு தீர்ப்பில் இந்த கெஜ்ரிவால் அது இதுன்னு ரெண்டு மூணு தீர்ப்பு இருக்குது.
ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே போல ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு அமைச்சர் மேல. அந்த அமைச்சர் பதவியை திரும்ப பெற்றாங்க அந்த கட்சி. இப்போ அந்த மாதிரி திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வாய்ப்புனா இந்நேரம் எடுத்துருக்கணும். இன்னும் ஆறு நாள் தானே இருக்குது. அவங்க எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நீதிமன்றம் அறிவுறுத்துச்சுன்னா இல்லை நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், நாங்கள் வந்து அதை நாங்கள் அடிபணிகிறோம், எதாக இருந்தாலும் அவர் வந்து திரும்பவும் தன்னை நிரபராதி என்று அவர் வந்து தன்னை நிரூபிப்பார், அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ம். ம்.
ஏன்னா அவரோட தியாகம் ரொம்ப பெருசு, தியாகத்தை விட அவரோட உறுதி இருக்குல்ல, அந்த உறுதி மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர் உறுதியானவர் எதையும் எதிர்கொள்வார் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போக போகிறாங்க.
ம். ம்.
அது என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் அமைச்சராக இருந்து கோப்பில் தானே கையெழுத்து போடல, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறாரு.
ம். ம். அப்ப அமைச்சர் பதவிக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்து வரும்னு பார்க்கலாமா?
நிச்சயமாக எதிர்பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தான் இருக்குது.
ம். ம்.
இப்படிலாம் போன வாய்தாவில் இந்த கேஸை முடிச்சிருப்பாங்க சார். ஏன்னா எங்கள் இஷ்டம் நாங்கள் கொடுக்குறோம், அவர் என்ன ப்ரூவ் ஆகியிருக்காரா, அவர் மீது என்ன குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது தானே, எஃப்ஐஆர் தானே போட்டிருக்கீங்க, குற்றம் சாட்டப்பட்டவர் தானே,
ம்.
அவர் ஒரு எஃபிஷியண்டான அமைச்சரவையே நாங்கள் இழக்க விரும்பல அப்படின்னு எதனா சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ இதில் ஒரு சிக்கல் இருக்கும் தானே அவங்க வந்து ரெண்டு ஸ்டெப் பின்னாடி பேக் ஆகிறாங்க. அதால் மேபி இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு தார்மீக அடிப்படையில் அரசும் இதை செய்யணும் சார்.
ம்.
சட்டம் தான். இப்போ நீங்கள் சட்டம் சில இதெல்லாம் சொல்லாது. இப்போ வந்து சொந்த சகோதரி போகிறது வரதை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதா?
ம்.
நமக்குன்னு ஒரு தார்மீக கடமை, ஒரு ஒரு நாம் ஒரு நடைமுறை பின்பற்றோம்ல, ஒரு ஒரு நமக்கான ஒரு சில விஷயங்களை நாம் வகுத்து வச்சுருக்கோம்ல. அப்படி இருக்கிற போது இதையெல்லாம் வந்து எல்லாரும் கேட்டாங்கல்ல, அப்படி என்னையா ஓடி ஓடி டக்குன்னு உடனே நீங்கள் பண்ணணும். பொன்முடிக்கு வந்து திரும்பவும் கொடுத்த போதே அது பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ பொன்முடி வழக்குங்கிறது அது வந்து டாக்குமெண்ட்டில் உள்ளது. இத்தனை லோடு எடுத்தார், போனார், மண்ணை பொண்ணாக்கினார், வந்து சவுடு மண்ணையே பொண்ணாக்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய ஸ்கேம்னு வச்சுங்க. அது வெளியே வரல. சார்ஜ் ஷீட்லாம் போட்ட பிறகு நீதிமன்றத்திலேருந்து அந்த டாக்குமெண்ட் எடுத்து பார்த்த பிறகு தான் இது எத்தனை லோடு எடுத்தாருன்னு தெரியுது.
ம்.
செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை இந்த நாட்டில் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கோடி பேர் குடிக்கிறான்னு வைப்போமே, ரெண்டு கோடி பேருக்கும் தெரியும் senthil balaji சரியான ஆள் இல்லைப்பா, அவர் வந்து அப்படி இப்படி தான்ப்பான்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முதல்வரும் அவர் மீது பல அலிகேஷனை சொன்னார். சார் நீங்கள் அவரை நம்ம சொல்லணும்னா ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து வந்து சிட்டி யூனியன் பேங்க்கில் வைக்கப்பட்டிருக்கு சார். அதை வந்து அனுராதான்றவங்க பேங்க்கில் வைக்கிறாங்க. அவங்களால வட்டியும் கட்ட முடியல சார். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து ஒருத்தருக்கு அந்த சொத்தை விற்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கும் இப்போ நம்ம பேங்க்கில் போய் கடன் வாங்கலனாலும் நமக்கு ஓரளவுக்கு தெரியும். பேங்க்கில் போய் கடன் வாங்கலாம், சேட்டு கிடைக்காத போயிருப்போம். சேட்டு இப்போ ஒரு ரெண்டு சவ ஒரு ஒரு சவரனை கொடுக்குறோம்னா அன்றைக்கி ஒரு சவரன் வேலையை பார்த்துட்டு அதில் ஒரு ஃபிஃப்டியோ சிக்ஸ்டியோ தான் தருவார். அப்போ பேங்க்கும் அப்படி தான் நடை கடன் கொடுக்குறதுனா இதுதாம்மா நடைமுறைன்னு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியல. அப்போது இருபது கோடி ரூபாய் சொத்தை, அடமானம் கொடுக்கப்பட்ட சொத்தை சிட்டி யூனியன் பேங்கில் வச்சதை பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்துக்கு சேல் டீட் போடுறாங்க. இது ரீசாப்ஸில் டாக்குமெண்ட்டாக இருக்கிற விஷயம். அப்படி போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த சொத்து கை மாறி வருது. அப்புறம் ஒரு முந்நூறு கோடியில் வீடு கட்டினாங்க, போனாங்க, வந்தாங்கலாம் இருக்குன்னு வச்சிங்களேன். இவங்க அப்போ இந்த பணம் இந்த அனுராதாவுக்கு எப்படி செட்டில் ஆகுதுன்னா, அனுராதா வந்து ஒரு சோலார், இந்த காற்றாலை சோலார் மாதிரி ஒரு மின் உற்பத்தி நிறுவனம் வச்சுருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் வந்து ஒப்பந்தம் தரோம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த பணம் அந்த வழியாக செட்டில் ஆகிருக்குல்ல.
ம்.
அப்போது இது எல்லாருமே யோசிப்போம்ல, ஐயோ என்ன அது இருபது கோடிக்கு வச்சுருக்கு, இதை போய் நம்ம வந்து பத்து லட்சம் பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்துக்கு வாங்கினோம்னா நாளை பிரச்சனை வராது அப்படி எல்லாருமே யோசிப்பாங்கல்ல.
ம்.
இது அமைச்சருக்கும் தெரியும்ல, அவங்க தரப்புக்கும் தெரியும்ல, பார்த்துலாம் விடு,
ம்.
அதுக்கு என்கிட்ட வழி இருக்குது அப்படின்னு செஞ்சவர் இல்லை. அப்போ இவர் எல்லாத்தையும் ஒரு பாப்பாருன்னு தான் நினப்பு. அதால் இவங்க இத்த இத்தகைய திறமையான ஆள் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதால் இப்படி பண்ணவர் சாதாரண டிரைவர் கண்டக்டர், ஏய் என்ன பார்த்தாலே போதும், அவரோட அந்த விடுதலைங்கிறது சிறையிலேருந்து வெளியே வராரு. ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்பட்ட நிகழ்வாக தான் இருந்தது. அஞ்சு மணி நேரமாக நம்ம டிராஃபிக் ஜாம் ஆச்சாமே.
ஆமா, ஆமா.
அப்போது அந்த இமேஜ் அவர் எப்படி பண்ணுறாரு பாருங்க. வந்தவெல்லாம் கூலிக்கு வந்தான், குடிக்கு வந்தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வர வைக்கணும்ல.
ம்.
அதை அந்த செல்வாக்கு புதுப்பிக்கிறார்ல, பாலாஜினா கெத்து தான் அப்படின்றார்ல. எல்லாரும் வெளியில் வந்து பாலாஜியை பிடிச்ச உடனே மூத்திரம் பெஞ்சிட்டாரு அப்படின்னு திமுக டிஆர் பாலு தான் சொல்லி அசிங்கப்படுத்தினார்.
ம்.
அந்த பாலாஜி இல்லைடா, திரும்ப வந்தாலும் பாலாஜி பாலாஜி தான் தான் நிரூபிக்கிறதுக்கான வேலை தானே. அதால் நிச்சயமாக நாம் இதில் ஏதாவது ஒரு நல்ல முடிவு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. செந்தில் பாலாஜியுடைய வழக்கு எந்த நிலைகள்ல இருக்கு? அ வரக்கூடிய வாய்தால என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.